ஓம் நமச்சிவாய சிவாய நமகா. சிவே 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 சிவே. ஓம் நமோ நாரத நாராயணாய நமகா. எல்லாம் வல்ல சாக்த பரபிரம்மா ஸ்ரீதேவி பக்தாய ஸ்ரீ வெங்கட்ராம சித்த ஈச குரு மகாராஜுக்கு ஜெய். இன்று ஸ்திரவாரம் என்கின்ற சனிக்கிழமை முப்பதாம் தேதி டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. நாம் அனுபவத்திலே பல கோடி நிகழ்ச்சிகளை சந்தித்து வந்தோம், சந்தித்து வந்து கொண்டே இருக்கின்றோம். இந்த ஆங்கில டிசம்பர் மாதம் என்பது மார்கழியுடன் பாதி மார்கழி, ஜனவரி மாதத்திலே பாதி. ஆனாலும் டிசம்பர் என்பது இந்த வருடத்தின் கடைசி மாதம், பன்னிரெண்டாவது மாதம். ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், இப்படி டிசம்பரில் இந்த வருடமானது முழுமையடைகின்றது, பூர்த்தி அடைகின்றது. ஆனால் டிசம்பரிலே என்ன நடக்கின்றது? ஒரு சோதனை. இயேசுபிரான் அவதாரமானது அவர் படாத பாடுபட்டு கல்வாரி மலையில கொண்டு போய் அவரை சிலுவையில் அறைந்தார். ஆனால் ஒரு காலத்திலே கர்ணனாக பிறந்தார். ஆண்டவனுக்கு மதம், ஜாதி, இனம் பேதமே கிடையாது. ஆண் பெண் கிடையவே கிடையாது. அவர் எந்த ரூபத்தில் வேணாலும் ஆணாக பெண்ணாக எப்படி வேண்டாலும் பசுவாக பூச்சியாக எறும்பாக அவர்கள் நினைத்த உருவத்தை அவதாரம் எடுக்க முடியும் என்பது அவர்களுக்கே விதித்த உரித்தான கட்டளை. இப்படி டிசம்பர் மாதம் அதுக்கும் இன்னைக்கு பாருங்க, யாராக இருந்தாலும் சரி மனசுல வச்சுங்கோ, செவ்வாய்க்கிழமை நம்ம நிறைய இருக்குது, ஆயில்யம், கேட்டை, இப்படி நட்சத்திரங்கள் என்று சனிக்கிழமை கூடிய ஆயில்ய நட்சத்திரம் ரொம்ப ரொம்ப ஸ்திரவாரமானது. உடம்புல ஆரோக்கியமாக இருக்கணும், வைரமான வஜ்ரமான சரீரம் இருக்கணும், உலகத்திலேயே எல்லோரும் ஆரோக்கியத்தோடு இருக்கணும். ஆரோக்கியம் என்ற பெயரை வச்சுட்டு வியாதியோடு இருப்பது நல்லதா? கிடையாது. அப்படி ஒரு எந்த பெரிய ஆளாக இருந்தாலும் இறைவனுக்கு கீழே தான் எல்லாரும். அவர்களெல்லாம் தயவு செய்து இறந்தவர்களை பற்றி நாம் முடிந்தால் நல்ல விதமாக புகழ்ச்சியாக பேச வேண்டும். தவறாக தாறுமாறாக அது நம்ம வீட்டில் இருந்தாலும் சரி, நம்முடைய கூட பிறந்தவங்களாக இருந்தாலும் சொந்தக்காரங்களாக இருந்தாலும் சரி, நாட்டினுடைய தலைவர்களாக இருந்தாலும் சரி, அரசியலில் இருந்தாலும் சரி, அவர்களை பற்றி தவறான கருத்துக்களை கூறும்பொழுது அந்த சாபங்கள் இல்லாது பொல்லாது நம்ம பார்க்காதெல்லாம் யாரோ சொன்னதெல்லாம் ஒன்றுக்கு ரெண்டாக பேசி நாம் அந்த பாவத்தை, அந்த பித்ரு சாபம் அங்கேயும் வரும். அவர் செய்த நல்லது தெரியுமா நமக்கு? தெரிந்தாதான் நம்ம என்ன பண்ண போகிறோம்? அட உடனே என்ன மனித மனம், எனக்கு செஞ்சானா? நன்றாக பாருங்கள், எனக்கு ஒன்றும் செய்யலை. நாம் ஒன்று வச்சுங்களேன், எனக்கு செய்யலை அவன் கெட்டவன், எனக்கு செஞ்சான் அவன் நல்லவன், அப்படி சொல்வது தவறு. எத்தனையோ பேருக்கு வாரி வழங்கிய எத்தனையோ அரசியல் தலைவர்கள் உங்களுக்கெல்லாம் தெரியும். தொப்பி போட்டு கொண்டு ஒருத்தர் இருந்தார். நாங்கள் பேர் சொல்லி அவரை புகழ் பாடவில்லை. கருப்பு கண்ணாடி போட்டுக்கொண்டு ஒருத்தர் இருந்தார். அவர்களெல்லாம் இறைமலை இறைமறை கனியாக காயாக சத்தம் போடாமல் ஓசப்படாமல் எத்தனையோ நல்லது செய்தார்கள். அரிசினா கல்லுதாயா இருக்கும், அரிசினா நெல் இருக்கும், உமி இருக்கும். ஆனால் வாழ்க்கையில் எத்தனையோ இருக்குது. அத்தனையும் நமக்கு இந்த இல்லற வாழ்க்கை, இந்த குடும்ப வாழ்க்கை, சின்ன வாழ்க்கை நடத்துவதே ததுங்கினத்துவம் தாளம் போடுறோம். அரசியல் எப்பேற்பட்ட கடல், அதில் எவ்வளவு கஷ்டங்கள், பேச்சு ஏச்சு மோசமானது. எல்லாரும் திட்டுவாங்க, அதை சொன்னான் இதை சொன்னான் அதை பண்ணிட்டான் இதை பண்ணிட்டான், அவங்க அப்பா விட்டு சொத்தா தாத்தா விட்டு சொத்தா, இதெல்லாம் அவங்களுடைய சொத்தை பற்றி நமக்கு என்னையா கவலை? அவங்க செஞ்ச புண்ணியத்துக்கான பதவி, பட்டம், ராஜ்யம் எல்லாம் வந்தது. அவர்களுக்கு அவர்கள் அவருக்கு நிகரானவர்கள் அடுத்த பக்கத்தில் இருப்பாங்க. ஆட்சியிலே எப்பொழுதும் மன்னர் ஆட்சியாக இருந்தாலும் மந்திரி அங்கே இருந்தார். எடுத்து சொல்வதற்கு நக்கீரன் போல மன்னர்கள் அரசர்களுக்கு மந்திரி அவங்க சொல்கிறதான் கேட்டு நடந்தாங்க. இப்பொழுதும் சில பேர் அப்படி நடக்கிறாங்க. அதனால் நீங்கள் இன்னைக்கு உங்களுடைய கட்சி, உங்களுடைய நடத்திய தலைவனுக்கெல்லாம் தர்ப்பணம் பண்ணுவது, பிரார்த்தனை செய்திருந்தால் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும். அடப்போயா என்ன பிரார்த்தனை பண்ணி என்ன அப்படின்னு நினச்சி மனசு வேதனைப்படக்கூடாது. அவர்கள் இந்த பூலோகத்திலே எவ்வளவு நல்லது செஞ்சார், அவர் செல்லும் வழியிலே இன்பமாக செல்ல வேண்டும். துன்பத்தை நரக வேதனையை அனுபவித்து அந்த ஆன்மா செல்லும் இடம் ஒரு பெரிய டனல். அந்த டனலுக்குள்ளே போகும்போது அவங்களுடைய பித்திருக்கள், அவர்கள் செய்த தானம், அவர்கள் செய்த தர்மம் அவங்க பின்னாடியே கண்டிப்பாக வரும்.
இரிடியம்னு ஒரு லைன் இருக்குது. அதை பற்றி சித்தர்கள் ரொம்ப அருமையாக சொல்கிறாங்க. அங்கே தான் நம்முடைய வாழ்க்கை சரித்திரம். இந்த பூத உடலை விட்டு ஆன்மா சரீரமானது கிளம்பும்போது ஒவ்வொரு இடத்திற்கும் அசுர வேகத்தில் செல்லும் பொழுது அங்கே ரொம்ப இன்பமும் இருக்கலாம், துன்பமும் இருக்கலாம். அதான் இங்கே என்ன செஞ்சாங்களோ அந்த பலன், அந்த தர்மம் மட்டும், அந்த பாபமும் புண்ணியம் மட்டும்தான் அவங்க பின்னாடியே போகும். இப்படி இருக்கும் பொழுது நம்மளும் இங்கே அவன் நாசமாக போக, அவன் அப்படி போக, அவன் இப்படி போக, என்ன கெடுத்தானே தயவு செய்து சொல்லார்கள். அப்படி சொல்லியிருந்தால் அதற்கு ஒரு பிராயச்சித்தமாக இன்று அவர்களுக்காக அந்தந்த ஊரிலே, குளக்கரையிலே, ஆத்தங்கரையிலே திவசம் தர்ப்பணம் பண்ணி வைக்கின்ற உத்தமர்களை கொண்டு இந்த பத்து நாளும் என்னைக்கு ஒரு தலைவன் இறந்து விட்டானோ, ஒரு மனிதன் இறந்து விட்டானோ, உங்களுடைய தாய் தந்தையர் யார் ஒருத்தர் சொந்தக்காரர் ஒருத்தர் இறந்தாலோ அன்னிலேருந்து நீங்கள் பத்து நாள் வரையும் கொடுக்கின்ற கரும்பு சாறு தானம், இளநீர் தானம், தாகத்துக்கு உதவாத தண்ணீர் சொல்லுவாளே, ஆபத்துக்கு உதவா நண்பன், அரும்பசிக்கு இல்லாத உணவு, தாகத்துக்கு உதவாத தண்ணி. இந்த பூமியில இந்த தரணியில இருந்து என்னையா பயன்? என்னன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வு இல்லை, செய்நன்றி கொன்ற மகற்கு. எத்தனையோ பேர் கதறி அழுதிருப்பாங்க. ஆனால் அந்த இறப்பின் பொழுது அந்த பாசம், அந்த பந்தம், அந்த நட்பு அவை அப்படித்தான் செய்யும். உண்மை வெளியே வரும் நேரம் ஒருத்தன் புறப்படும் போது கதறுவாங்க. ஆனால் மகான்கள் என்ன சொல்கிறாங்க? அழாதீங்க, ஏன்னா அவங்க ஆன்மா கடந்து துடிக்கும், அவங்களுக்கு போக வழி விடுங்க, போக வழி விடுங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இப்பொழுது ஒன்றும் கெட்டு போல. அழுதத்துக்காக, அவருடைய குடும்பத்துக்காக, அவருடைய பித்திருக்களுக்காக, உங்களுடைய தலைமுறைக்காக இன்று சனிக்கிழமையும் ஆயில நட்சத்திரமும் கூடிய அற்புதமான நல்ல நாளிலே நரிக்குடி யமதர்மராஜன் மற்றும் திருப்பைஞ்சலி ஸ்ரீவாஞ்சியம் மற்றும் யமனேஸ்வரர் யமனேஸ்வரி தர்மராஜர் யமதர்மராஜர் குடும்பத்தோடு இருக்கின்ற இடங்களெல்லாம் வணங்கி தர்மராஜருக்கு மோட்ச தீபம் ஏற்றி, ஸ்ரீவாஞ்சியத்திலே மோட்ச தீபம் ஏற்றி அவர்களுடைய குலதெய்வம் இவர்களிலே கோயில்களிலே சரியான அனுமதி பெற்று மோட்ச தீபம் ஏற்றினால் அவருடைய ஆன்மா நல்ல வழிக்கு செல்லும். தொடர்ந்து அவருடைய குடும்பம் அவர் என்னென்ன சொல்லிவிட்டு போனாரோ அவைகள் மேன்மைப்படும். ஆகினால நடந்ததையே நினைச்சிருந்தால் அமைதி என்றும் இல்லை. ஒரு நாள் போவான், ஒரு நாள் வருவான், ஒவ்வொரு நாளும் துயரம். ஒரு சான் வயிறை வளர்ப்பவன் உயிரை ஊரார் நினைப்பது சுலபம். பாடினானா இல்லையா? அதனால் கடந்ததையே நினைக்கக்கூடாது. நடக்க வேண்டியது என்ன, அதற்கு ஒரு வழி செய்ய வேண்டும். ஆன்மீக ரீதியாக மதம் ஆச்சரியம் கிடையாது. கூட்டல் குறிப்பட்ட என்ன செய்தார்? அவரை சென்று அவருடைய பின்பற்றுகின்றவர் இயேசு, அவருக்கு ஒரு இப்போ சின்னம், இறை சின்னத்தை நாம் அணிந்தோம். விபூதி, சந்தனம், திருநாமம், குங்குமம், செந்தூரம், அப்படி போல சிலுவையை லேசாக எண்ணி விடாதீர்கள். கூட்டல் குறி கூடிக்கிட்டே போவாங்க. நமக்கு என்ன இருக்குது பார்த்தீங்களா? இன்னும் கூடலை. அதற்கு கர்ண மகாராஜன் இழுக்கிறாங்க. கர்ணனுடைய வம்சத்தில் வந்தவர் இயேசு. சொல்லித்தான் ஆக வேண்டும். இதில் எந்தவித மத பிரச்சாரமும் கிடையாது என்பதை திரும்பி திரும்பி நீங்கள் ஏன் ஒரு மகானை கொண்டு வந்து மதத்துக்குள்ள ஒரு சின்ன டப்பாக்குள்ளே அடைக்கணும்? உலகம் உய்ய வேண்டும் என்று கதறினார்கள். சல்லல்லாஹும் அலைஹி நபிகள் நாயகம் என்ன செஞ்சார்? எந்த விதமான கெடுதலையும் சொல்லவே இல்லை. பத்து கட்டளை அரண் நிறைவேற்றினோமா? தச அவதாரம் பார்த்தோமா? படித்தோமா? தெய்வ திருமணத்தில் கலந்துட்டோமா? தானம் தர்மம் செஞ்சோமா? நமக்கு நான் எனக்கு எனக்கு என்று வேண்டினோமே, எல்லாம் வைத்துட்டு நீ செல்லும்போது எடுத்து சென்றாயா? ஏன் விட்டுட்டு போனேன்? நீ விட்டுட்டு போன சொத்தெல்லாம் கொண்டு வந்து உன்னுடைய சேர்த்து வச்சிடுறேன், உன்னுடைய அடக்கம் பண்ணுற இடத்துல கொட்டிடுறேன், மனசு வருமா? ஐயா எப்போ புறப்படுவார்? அத்தனையும் போடலாம் மாட்டை. இப்படி வேண்டுகின்றவர்கள் பல கோடி பேர். நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்று சாதாரண காரியமில்லை. நாட்டை வழிநடத்துவது, மக்களை வழிநடத்துவது, அவதூறு பேச்சு என்பது சர்வசாதாரணமாக ஆகிவிட்டது. இட்டார் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோர் பட்டாங்கில் உள்ளபடி. நடந்ததெல்லாம் நடக்கட்டும். இந்த சனிக்கிழமை புது பாய், படுக்கை, தலகணி, மெத்தை, ஏழைகளுக்கு குடை, சிறு வீடுகளுக்கு ரிப்பேர் பண்ணுவதற்கு, கூரை போடுவதற்கு, ஓடு மேய்வதற்கு, அந்த இடத்தை சுத்தம் செய்து இந்த வருடத்தின் முடிவிற்குள் ஒவ்வொருத்தரும் நாலு பேர் அஞ்சு பேர் சேர்ந்து ஒரு ஏழைக்கு மூன்று குடும்பங்கள் ஐந்து குடும்பங்களை பங்கிட்டு கொண்டு நீங்கள் தயவு தாட்சிணியம் இல்லாமல் அவருடைய உத்தரவு பெற்று அவளுக்கு சின்ன விளக்கு போட்டு கொடுப்பது. வீட்டுக்கு ஒரு விளக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அதான் இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது ஜோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயே. இப்படி நீங்கள் பண்ணும்பொழுது இப்பொழுது பாருங்கள், எத்தனையோ பேருக்கு திருமணமே நடக்கவில்லை, எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த பெற்றோர்கள் மற்றும் திருமணமாக வேண்டிய ஆண் பெண், மணப்பெண் மணமகன் சொல்கிறோம் இல்லையா, அந்த நிலை ஏற்றமடைய அருமையாக வரும். இன்று அண்டங்காக்காய் மற்றும் காக்கை, குருவி, பறவை, மயில், கோழி, கொக்கு, வாத்து இவைகளுக்கு பட்சிகளுக்கு உணவெடுப்பதும், பசுக்களுக்கு புல், நல்ல வைக்கோல், நல்ல தீவனம் தீனி கொடுப்பதும் எண்ணற்ற நல்ல பலன்களை கொடுக்கும். இப்படி நாம் செய்ய வேண்டியது கோடான கோடி. மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே நாம் தரிசிக்க வேண்டிய பல கோடி அவதாரங்கள் உள்ள க்ஷேத்திரங்கள், தலங்கள், கோவில்கள், ஆலயங்கள், சிவாலயம், பெருமாள் கோவில், இன்னும் பக்திக்கு உரிய எத்தனையோ ஆதிபராசக்தி அந்த கோயிலை தயவு செய்து விட்டுற வேண்டாம். நீங்கள் அதனுடைய தர்மகர்த்தா, நிறுவனர், அவரை பற்றி நாம் என்ன தெரிஞ்சு கொண்டோம்?
ஏதோ தெரிஞ்சு கொண்டு வந்தோம். வெறும் ஒரு மரியாதை இருந்தது, பக்தி இருந்தது. ஆனால் அவர் யார் மேலே பக்தி வச்சிருந்தார்? அங்கே தான் பிடிக்கணும். குரு பரமகுரு, பரமேஷ்டி குரு, பரமஞான குரு, பவ பவித்திர குரு. அவர் நமக்கு என்ன செஞ்சார்? நல்வழி காட்டினார். ராமானுஜர் மாறி எல்லா மதத்தினரும் ஆண்கள் பெண்கள் கண்டிப்பாக பெண்களும் கருவறையில் நுழையலாம். அதனுடைய ஒரு தீர்மானம்தான் இப்பொழுது சட்டமாக வந்துவிட்டது, வந்து கொண்டே இருக்கின்றது. அதற்கு ஒரு நியமனம்லாம் உண்டு. ஆனால் யாரையும் குறை சொல்லாதீர்கள். சிகப்பு வேட்டி கட்டிக்கொண்டு ஒத்தை வேட்டியோட அலைஞ்சாரே, அவர் எங்கேயானு போஸ்டர் அடிச்சு தான் ஒட்டிக்கிட்டாரா? பக்தர்கள் செஞ்ச கூத்து. அவர் எங்கேயுமே எதையும் சொல்லலை. நாங்கள் சொல்லுகின்றோம், ஆனால் சொல்லிவிடலாம். அதை செய்து பார்க்கும்போது அதில் உள்ளே சோதனை, வேதனை, அவமானம், கஷ்டம் அத்தனையும் உண்டு. அதனால் நாம் எதையும் எளிமையாக நகையாடக்கூடாது, எ எள்ளி நகையாடக்கூடாது. திரும்பி வந்து நம்மை தாக்கும் அசுர சக்திகள் போல அந்த பாவங்கள் வினை வினையாக, மூட்டை மூட்டையாக, கர்ம வினையாக வந்து சேரும். ஒரு கோயிலில் ஒரு பக்தர் வரார், ஏதோ அபிஷேகங்கள் பண்ணுறார், கொஞ்சம் அன்னதானம் பண்ணுறார். அதுக்கு வெளியிலேருந்து சொல்லுவாங்க, இவன் என்ன பாவம் பண்ணானோ இதை கொடுத்து கழிக்கிறான். அப்படி திரும்பி நம்ம பார்த்து நம்ம என்ன பாவம் பண்ணோமோ இந்த மாதிரி சொல்கிறோமே, என்ன பாவம் பண்ண போகிறோமோ, என்ன பாவம் பண்ணிட்டு இருக்கோமோ, மூட்டை மூட்டையாக சேருயா கர்மா. இப்படி வாயை அடக்கணும்பாங்க. ஏன் நாக்கு அடக்கணும், மனசையும் அடக்கணும். மோசமானது மனசு. மனசு நான் நினச்சா, நான் மனசு வச்சா அப்படிங்கிறாங்களே, மனோ பிரம்மே திவ்ய ஜானாது. கண்டிப்பாக சிந்தனை செயல் அசுர வேகத்தில் ஆஞ்சநேயர் மாதிரி போகும். அதனால் ராமருடைய ராமர் லட்சுமணர், ராமர் சீதையுடைய பெயர் உள்ளவர் சீதாராமன், ரகுராமன், இப்படி லக்ஷ்மி நரசிம்மன், தாயாரும் பெருமாளும், லக்ஷ்மி நாராயணன் அவர்களுக்கு அந்த மாதிரி பெயர்களை கொண்டவர்கள் தாயாரும் பெருமாளும். பார்வதி சங்கர நாராயணன் பாருங்க, பெருமாள் சுவாமி சங்கரனாக நாராயணாக, பார்வதி பிக்ஷாடனர் அர்த்தநாரீஸ்வரராக, இப்படி உமையவள் மீனாட்சி சுந்தரேஸ்வரரை வழிபடுவதும் அற்புதமான இந்த வருடத்தினுடைய பூர்த்தியாகவும், எதிர்வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் கொஞ்சம் நல்லவர்களுக்கு நல்லதும் தவறு குற்றம் செய்தவர்களுக்கு கடுமையான தண்டனையும் ஏற்படும் என்பதற்கு கொஞ்சம் கூட ஐயமில்லை. என்ன போட்டோம் பேங்கில் அது வட்டி வருது, என்ன தான தர்மம் செஞ்சோம் அவனுடைய புண்ணியம் வருது, என்ன பாபம் பண்ணமோ அதற்கான தண்டனை. சிறு குற்றங்களுக்கும் கடுமையான தண்டனை, பெரும் குற்றங்களுக்கு உலகமே என்னமோ போய் நக்கல் கிண்டல் அடிப்பாங்க, அந்த மாதிரி தண்டனை. சொற்பொழிவாளர்கள், உபன்யாசகர்கள், கீர்த்தனை நாம சங்கீர்த்தனம் பாடுபவர்களை கண்டிப்பாக பாகவதர்களை வணங்குவதும், பஜனை கோஷ்டி செய்கின்றவர்களும் அவரவர் சாய்பாபா, ஷிரடி பாபா, சத்ய சாய்பாபா, ராமகிருஷ்ண பரமஹம்சர், இருடிகள் ராமாயணத்தை படிப்பதும் மகாபாரதத்தை தெரிந்து கொள்வதும், இப்படி சிங்கம்புணரி வாத்தியாரையா முத்து வடுகநாத சித்தரை போற்றி பழகுவதும், ராமகிருஷ்ண பரமஹம்சர் கல்கத்தா காவியினுடைய காலினுடைய உபாசனை பெற்றவர். இப்படி அம்பாள் உபாசனை பெற்ற மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி உள்பட அத்தனையும் சேர்த்து அவர்கள் செல்லும்போது என்னத்தை சென்றார்கள்? தயவு செய்து நாம் என்னைக்கு சுவாமிஜி அப்படின்னு போட்டு வழங்கிறோம், அவங்களுக்கு செத்து போயிட்டாங்க, இறந்து விட்டார்கள் என்று சொல்லக்கூடாது. அவர்கள் அந்த இறைலோகத்திற்கு சென்று விட்டார் என்று கூறலாமே தவிர, அதுவும் கேட்டு நீங்கள் அந்த லோகத்தை பற்றியெல்லாம் நினைக்க முடியாது. அதாவது பதினெட்டு சித்தர்கள் தினமும் வந்து வணங்குகின்ற ஒரே பூமியில இடம் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி என்பதை இங்கே அழுத்தம் திருத்தமாக சொல்ல வேண்டும். ஆமா ஐயா, அவர் இருக்கும்போது எதுவுமே சொல்லலை. ஐயா இருக்கும்போது நீங்கள் தான் போயிட்டு வந்தேலே, அவரை பற்றி தெரிஞ்சுட்டேலா? அவர் கையசைக்கிறதுல பல கோடி ரகசியம், அவர் ஆ யாகம் பண்ணதில் பல கோடி ரகசியம், அவரை பார்க்காத பெருந்தலைவர்கள் முக்கியஸ்தர்கள் கிடையவே கிடையாது. எல்லாம் பண்ணார்கள், இறுதியிலும் வந்தார்கள். ஆனால் இறுதிக்கு இறுதி இந்த பூமிக்கு பிறகு பின்னாடி செய்வ செல்வது அவர் ஆற்றிய புண்ணிய தான் தர்மம் மட்டும்தான். இது எல்லோருக்கும் பொருந்தும். மகான்கள் பெரியவர்கள் தன்னை யாரென்று யோகிகள் ஞானிகள் மூர்ச்சிகள் சித்தர்கள் இவர்கள் தன்னை யாரென்றே காட்டிக்கொள்ளாத காலம்தான் இந்த கலியுகம். ஒரு காலத்திலே ஹிருதயுகத்திலே நேரடியாக ராமர் லக்ஷ்மணர் கிருஷ்ணர் இப்படி எல்லா தேவதைகளும் பூமியிலே நடந்து எல்லோரும் பார்த்துட்டு அவங்கவுங்க வேடிக்கை பார்த்துட்டு அவங்க போனாங்க. இப்போ கண்ணை மூடி தியானம் பண்ணு, ஹோமம் பண்ணு, யஜ்ஞம் பண்ணு, அப்பயானு வருவார், கண்டிப்பாக வருவார், செய்ததுக்கான பலனை தருவார். நோய் தொற்று அதிகமாக உற்பத்தி ஆகின்ற காலமாக இருக்கிறால், ஏன்னா நம்முடைய சொல்லே நமக்கு வியாதி, நாம் சாப்பிடுகின்ற உணவே நமக்கு வியாதி. அரைகுறையாக வெந்தது வேகாத சாப்பிட்றதும் பாவம், இரவில் சாப்பிடுவது கடுமையான பாவம், வெளியில் சாப்பிடுகின்றனால பல கோடி தோஷங்கள் அதான் வியாதிகளாக மாறுகின்றன. அலர்ஜி, ஒவ்வாமை, ஒத்துக்கொள்ளாமை, அதில் ஒரு சின்ன முடி விழுந்திருந்தால் கூட போருமே, நமக்கு ஒத்துக்காம போமே. அது யார் பார்த்தா? அது வீட்டிலும் நடக்கின்றது. ஆனால் எந்த ஒரு பதார்த்தத்தையும் உண்ணும் பொருள் எதாக இருந்தாலும், ஒரு பிஸ்கெட்டாக இருந்தாலும் இறைவனுக்கு காட்டி அதை உண்ண வேண்டும். அதான் சில அந்த காலத்தில் விடுதி ஹோட்டலில் கிளம்புற ஹோட்டல் ஆரம்பிக்கும் போது சாமிக்கு ஒரு பூ போடுவாங்க, ஊதுபத்தி கொளுத்துவாங்க, சாம்பிராணி போடுவாங்க, கற்பூரம் போடுவாங்க. அந்த ஹோட்டலில் செஞ்ச முக்கியமான இட்லி, வடை, பொங்கல், பூரி இதெல்லாம் ஒரு பிளேட்டில் வச்சு அந்த இறைவனுக்கு படைச்சிட்டு அப்புறம் அந்த வியாபாரத்தை ஆரம்பித்தார்கள். அவர்கள் மூணு தலைமுறைக்கு நல்லா தான் இருந்தாங்க. இப்போல்லாம் அது கிடையாது. என்னமோ நாலு பேர் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக செய்கிறாங்க. இருந்தாலும் அந்த இறைவனுக்கு காட்டிய பின் அந்த உணவை ஏற்பதும், அதுபோல் எந்தெந்த உணவு, ஒரு சின்ன தண்ணி குடித்தா கூட வருணாய நமகா, வருண பகவானை போற்றின்னு சொல்லிட்டு பூமியில் விட்டுட்டு குடிக்கும்போது அந்த தண்ணி புனிதமான ஹோலி வாட்டராக மாறிவிடும். குளிக்கும்போது கங்கா, யமுனா, கோதாவரி, சரஸ்வதி, நர்மதே, சிந்து, காவேரி சொல்வதும் மூச்சு திணறல் என்ற வியாதி வராமல் பாதுகாக்கும். நீரினால் செய்ய வேண்டிய ஜல பூஜை, சந்தியாவந்தனம், தீர்த்தவாரி, அர்க்கியம் இவைகளை நிறுத்தியதன் விளைவு மூச்சு திணறல். இப்பொழுதே நாம் செய்ய வேண்டும். ருத்ரகண்ட சித்தருக்கு உத்தராயணம் பிறப்பதற்கு முன்பே நீங்கள் பழகிக்கொள்ள வேண்டும். கட்டவிரலையும் மூணு விரலையும் ஒன்றா சேர்த்துக்கோங்க. கட்டை விரல், ஆள்காட்டி விரல், நடுவிரல், பாம்பு விரல், மோதிர விரல், இந்த நாலு விரலையும் ஒன்றா சேர்த்துங்கோ. ஐந்தாவது சுண்டு விரலை சற்றே பிரித்துக்க. ஆனால் நான் சொல்லித்தரேன், எளிமையாக இருக்கும். கொஞ்சம் சேர்த்து வைக்கிறது மறந்து போயிடும். பரவாயில்ல, இந்த லெஃப்ட் கையால் இடது கையால் இந்த நாலு விரலையும் சின்ன ஒரு தர்பையால் கட்டிவிடுங்க. சுண்டு விரல் மோதிர விரலுக்கு நடுப்புற அப்படியே முகத்துக்கு நேராக தூக்கி ஒரு சும்பால் ருத்ரகண்ட சித்தர் அப்படின்னு சொல்லி ருத்ரகண்ட சித்தம் தர்ப்பயாமி, ருத்ரகண்ட சித்தர் தர்ப்பயாமி, ஸ்ரீ ருத்ரகண்ட சித்தர் தர்ப்பயாமி, எப்படி வேணாலும் இருபத்தி ஓரு முறை அர்க்கியம் கொடுங்க. உங்களுக்குள்ளேயே ஒரு மனசாட்சி, அதுவே காட்சியாக ஒரு மகானை நீங்கள் அன்றைக்கு த தரிசனம் பண்ணுவீர்கள். சித்தனை பார்க்கணும்னு நினைக்கிறீர்களோ அவளுக்கு வழிகாட்டியாச்சு. உத்தராயணத்தினுடைய வழிகாட்டி ருத்ரகண்ட சித்தர். அந்த பூமியில் இருந்த ஆறு சூரியன் நம்மை விட்டு நம் கண்ணுக்கு தெரியாமல் மறைந்து விட்டது. அக்னி நட்சத்திரத்தின் போது அதனுடைய ஒளியும் சேர்த்து ஆறு கதிர்கள் ஃபேஸ் இந்த பூமியில் வருது. அதுவே நம்மளால் தாங்க முடியல. ஆறு சூரியன் தான் நம்ம தாங்க முடியுமா? அதான் நாட்டுக்கு ஒரு சூரியனாக போச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பகல் காலமாக இருக்கும், உதாரணத்துக்கு சொல்கிறோம். அமெரிக்காவில் இரவு காலமாக இருக்கும். அங்கே உள்ள சூரியனும் இங்கே உள்ள சூரியனும் வேறு, திருவண்ணாமலையிலே வேறு. இப்படி அண்ணாமலையை பற்றி ஆயிரம் கோடி சித்துக்கள் தெரிந்தாலும் அண்ணாமலையை தெரிஞ்சிப்பது ரொம்ப கஷ்டம். சித்தர்கள் இல்லாத வாழ்க்கை சூன்ய வாழ்க்கை. அதுக்கு தான் அவர்கள் சொன்ன வ வழிகாட்டுதல் தான் மருத்துவம், மெடிசன்ஸ். அதுதான் பழமையான வைத்திய ரத்னாவளி. இப்படி சிந்தாமணி, ஜீவித சிந்தாமணி, இப்படி மணியில் பல கோடி, இப்படி மகான்கள், சித்தர்கள், யோகிகள், ஞானிகள் சொன்னது தான் பல கோடி மகான்களை சித்தர்களை பற்றி சொன்ன ஒரே ஒரு மனித ரூபத்திலே வாழ்ந்து வந்தவர் தான் சத்குரு ஸ்ரீலஸ்ரீ வெங்கட்ராம சித்தர். கடைசி வரையும் தன்னை யாருன்னே சொல்லிக்காம, நான் அம்மா எச்சையில பொறுக்கிறேன் ஐயா, நான் குப்பை கொட்டுறதுக்கு வந்திருக்கேன் ஐயா. எப்படி இந்த மனங்க மனிதர்களை மனங்களை ஒன்று சேர்த்து அவர்கள் மனதில் உள்ள கசடுகளை, அழுக்குகளை, பாவங்களை, சாபங்களை மூட்டை மூட்டையாக எடுத்து தான் பஸ்பம் செய்து இந்த உலகத்திலே சஞ்சரித்தார். அவருக்கு தொடர்ந்து நம்மெல்லாம், அவர் ஒரு சித்தர், சும்மா வாழ்க்கையில் ஜெயபால் சார் ஜெயபால் சார்னு சொன்னாங்க. அவர் காசி யாத்திரை முடிச்சிட்டு உத்தராயண புண்ணிய காலத்திலே அமாவாசை அன்னைக்கு ஜோதியில் கலந்தார். தெரியுமோ? அவர் இறந்து விடவில்லை. மகான்களுக்கு இறப்பு என்பது கிடையாது. கடவுளுக்கு இற இறப்பு உண்டோ? தூ தூக்கம் உண்டோ? நமக்கு உண்டு. நாலு காலம் எப்படின்னா, கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். தூங்குற காலத்தை அநேகமாக நம்ம உபயோகப்படுத்துகிறோம். அதுதான் இந்த மனுஷன் தூங்குற நேரம் தான் கொஞ்சமான எதை பற்றி நினைக்கிறது கிடையாது. நல்லதும் நினைக்கல, கெட்டதும் நினைக்கல, எவன்ட்டு திட்டலை, எவனையும் வஞ்சகம் பண்ணுறது கிளம்பலை. இந்த தூக்கமானது தேவையான ஒன்றாக ஆகிவிட்டது. அதனால் இடம் விட்டு இடம் செல்லும் பொழுது ஓம் குகாய நமகா, ஓம் கேசவாய நமகா என்று சொல்ல வேண்டும். வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல். நான் நினச்சா அருமையாக கார் ஓட்டுவேன், குறுக்க என்ன வருதுன்னு தெரியாது. பிளாட்பாரத்தில் ஏறி நடந்து போனால் கூட மேலே வந்து மோதும்பார் ஒரு வாகனம்ங்கிறார் வாத்தியார். இப்படி நான் நான் என்று சொன்னால் போயிட்டு வருகிறேன். நிறைய பேர் டாட்டா பை பை சொல்லுவாங்க. அந்த மாதிரி சொல்லவே கூடாது. நீ போ, நீ அப்படியே பூடு, அதான் அதனுடைய அர்த்தம். நம்மளுடைய கலாச்சாரம் என்ன? நம்ம வந்தோமா அப்படித்தான் கொத்து கொத்தாக போனதற்கு காரணம் நமது வாக்கு, நமது சொல். அது எங்களுக்கு தெரியாது சார், நான் ஆங்கிலத்திலேயே படித்தேன். ஆங்கிலத்தை தான் படித்தோம். பசுமாடுக்கு எந்த பாஷையும் அம்மா என்று தான் ஆரம்பிக்கும். எந்த நாட்டில் இருந்தாலும் பசு அம்மான்னு தான் கத்தும். மதர் டங் தாய்மொழி தான். தந்தை மொழி எங்கே இருக்குது? இப்படி தாய்மொழி தெரியாதவர்கள் எதிர்காலத்திலே மூன்று மொழிகள் கட்டாயம் தெரிந்திருக்க வேண்டும். அப்படி மூன்றிலிருந்து ஐந்து மொழிகள் தெரிந்த உத்தமமானவர்கள் நாட்டினுடைய அதி உன்னத பதவிக்கு வர இருக்கின்றார்கள் என்பது இங்கே நாம் சொல்ல வேண்டும். சத்தியம் தர்மம் அத்தனை இருக்கின்ற யோகிதவர்கள் நாட்டை ஆழ்வார்கள். அது எந்த நாடாக இருந்தாலும் இருக்கலாம், எந்த தேசமாக வேணாலும் இருக்கலாம். இப்படி நம்முடைய தமிழ் மொழியை ஒத்த இன்னொரு மொழி தெரிந்தவர்கள் தெலுங்கு, சம்ஸ்கிருதம், கன்னடம், இப்படி நிறையா இருக்குது. இப்படி மொழி மூன்று மொழிக்கு மேலே தெரிந்தவர்கள் நாட்டில் தலை சிறந்த தலைவர்களாக நேசிக்கப்பட்டு நமக்கு நல்வழி காட்டுவார்கள். என்றைக்கும் எப்பொழுதும் நமக்கு கொடுத்துட்டே இருக்கணும், கொடுத்துட்டே இருக்கணும். இறைவன் கொடுக்கணும், நல்லதை கொடுக்கணும், நானும் நல்லது செய்யணும். இங்கே கொடுக்கல் வாங்கல். நம்ம தர்மம் பண்ணினாக்க திரும்பி தர்மத்தினுடைய பலாபலனாக ஒன்றுக்கு மூணாக, ஒரு நெல் போட்டால் நூறு நெல். நம்ம நெல்லே போடாமல் நூறு நெல் வேணும்னா அது சாதாரணமாக ஏமாத்து வேலைன்னு பேர். பிச்சை எடுக்கிறது கிடையாது, பிக்ஷைங்கிறது வேற. உட்காந்துட்டே ஓசியில் பயணம் பண்ணால் எப்படி, டிக்கெட் எடுக்காமல் பயணம் பண்ணால் எப்படி, எங்கே வேணாலும் இறக்கி விடுவான். அதனால் கொடுக்குறவன் நிறுத்தி விடுவான். அதனால் உழைப்பவர்கள் இருக்கும் பொழுது உழைக்காமல் இருப்பவர் தவறு, மாற்றிக்கொள்ள வேண்டும். அன்றைக்கி ஒரு லிஸ்ட்டு எடுத்தாங்கனாக்க உழைத்தவர்களுக்கு எல்லாம் கொடு, அனுமதி உண்டுன்னு சொன்னாக்க உழைக்காதவர்களுடைய நிலைமை அதிகமாக இருக்கும்.
உழைச்சவர்களுக்கு ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சே அப்படின்னு நினைக்க வேண்டாம். இறைவன் இருக்கின்றான். இனிமேல் எதிர்வரும் காலத்திலே அவரவர்கள் பார்க்கும் வேலையிலிருந்து கண்டிப்பாக இடமாற்றம், டிரான்ஸ்ஃபர், ப்ரொமோஷனை மிக ஜாக்கிரதையாக கையாள வேண்டும். இருக்கின்ற வேலையை விட்டுவிட்டு இன்னொரு வேலையை தேடக்கூடாது. உள்ள வேலையை இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடம் முறை உள்ள வேலையிலேயே ஜாக்கிரதையாக இருக்கணும். உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கும் போது விட மிக மிக ஜாக்கிரதையாக இருந்து கையாள வேண்டும். அப்படிப்பட்ட நிலைமைகள் ஏற்படும் போது மனக்கலக்கம் இல்லாமல் தைரியத்திற்கு தைரியலட்சுமி வழிபடுங்கள். இன்று யமுனேஸ்வரி யமுனேஸ்வரருக்கு வழிபடுங்கள். எள்ளு மிட்டாய், எள்ளுண்டை, எள்ளு சாதம், கருவேப்பிலை பொடி சாதம் இவைகளை காக்கைக்கு வைக்க வேண்டும். இறையால் கொடுக்க வேண்டாம், பசு கொடுக்க வேண்டும். பசுக்களை பூஜை செய்ய வேண்டும். யானைக்கு கரும்பு கொடுப்பதும் அளவற்ற சர்க்கரை நோயிலிருந்து காவந்து பண்ணக்கூடும். நமக்கு கட்டுக்கட்டாக வருகின்ற வியாதிகள் நமக்கு வராமல் போகும். திருமண மண்டபத்திலே சீட்டாடி மதுவறிந்து தேவையில்லாத குத்தாட்டம் கூத்தாட்டம் என்கிற அவைகளை செய்த இடத்தில் திருமணத்தை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். அவைகளில் உள்ள கெடுதல்களான ஆவிகள் என்று சொல்வார்கள். அவைகள் கண்டிப்பாக அந்த மணமக்களை தாக்கும். ஆகினால திருக்கோயில்களிலே கோயிலிலே சரியான உத்தரவு பெற்று அவரொரு குல வழக்கப்படி திருக்கோயிலில் திருமணம் செய்தால் கண்டிப்பாக இந்த மாதிரியான அவலநிலை வராது. பிரிந்த தம்பதியினர் ஒன்று கூடுவதற்கும் வழி சொல்லியிருக்கின்றோம். பெருமாள் திருக்கோலத்திலே தாயாருடன் சேர்ந்து, உதாரணமாக நாச்சியார் கோயிலிலே ஸ்ரீ வஞ்சுளவள்ளி சீனிவாசர் அனிருத்தம் பிரத்யும்னம் பிரம்மா எல்லாரும் சேர்ந்திருக்கின்ற அதுபோல திருத்தங்கல் பெருமாள் ஆலயத்திலும், அதாவது சிவகாசிக்கு அருகிலே உள்ள திருத்தங்கல் பெருமாள் ஆலயம், இப்படியெல்லாம் பெருமாள் தாயாரோட ஒரே கர்ப்பகிரகத்திலே கருவறையிலே இருக்கின்ற இடங்களிலே போய் தரிசனம் செய்ய வேண்டும். பாண்டவ சகாய பெருமாள், பாண்டவ தூத பெருமாள் மயிலாடுதுறை கொற்கை மார்க்கத்திலே உள்ள அற்புதமான இடம் பாண்டூர். அந்த பாண்டூரை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி புத்தாண்டில் வழிபட்டு தான தர்மங்கள் செய்து நாம் வழிபடும் போது திருவிளக்கு நல்விளக்கு ஆலயம் முழுவதும் கோலம் போட்டு விளக்கேற்றுவது அந்த வருடத்திற்கான முழுமையான பலனும் ஒரே நாளில் கிடைக்கும். வருடம் முழுவதும் வழிபட வேண்டிய பெருமாள் திருமால் திருத்தலம் பாண்டூர் மற்றும் சிவாலயம் கோவில் வன்னி சௌந்தரிய நாயகி கரும்பீஸ்வரர் என்கின்ற கோயில் வன்னீஸ்வரராக இக்ஷு வனேஸ்வரராக நமக்கு அங்கே அற்புதமான பிடாரி அம்மனுக்கு அருமையான சிகப்பு கலர் வஸ்திரம் உடுத்தி அபிஷேகங்கள் செய்து வணங்கும் பொழுது தைரியங்கள் வரும். வாகனத்தில் செல்லும்போது மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலம். வாகனங்கள் புது வாகனங்கள் வாங்கும்போது மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். புது புது நவீனமான விஞ்ஞானமயம் ஒன்று உலகில் ஏற்பட்டு நமக்கே வியக்கும் அளவில் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு நிலையிலே நாம் வந்து விடுவோம். நுண்ணறிவிலே திறந்து விளங்கியவர்கள் குற்றவாளிகளை அதாவது சேட்டலைட் கொண்டு எந்த இடத்தில் இருந்தாலும் கட்டு கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான <clears throat> கண்டுபிடிப்பு ஒன்று உலகத்திலே ஏற்படும். எந்த இட ஆனாலும் அதுவே நல்லதுக்கும் கெட்டதுக்குமாக ஆகிவிடும். எதிர்காலத்திலே ஒவ்வொரு இடங்களிலும் தகராறு, சண்டை, போர், இப்படியான போர் மேகங்கள் சூழ்ந்து கார் மேகங்களாக இருந்து போர் மேகங்களாக வருகின்றது. அப்படி வராமல் இருப்பதற்கு தேச ஒற்றுமைக்காக நித்திய தர்ப்பணம் அர்க்கியம் கொடுப்பது தேசத்தின் ஒற்றுமையை வளர்க்கும். தேசிய கீதம் பாடுவதும் அவரவர்கள் குல வழக்கப்படி தினமும் விடியற்காலையில் எழுந்து வீட்டில் விளக்கேற்றுவதும், அவரவர்கள் சாமி கும்பிடுவது, குலதெய்வம், இஷ்ட தெய்வம், கிராம தெய்வங்களை வணங்குவதும், கிராமங்களில் ஏற்பட்ட நடு ரோடுகளில் அடிபட்டு இறந்த பிராணிகள், வாகனங்கள், வாகனத்தில் சென்று இறந்தவர்களுக்காக அந்தந்த இடத்திலே தர்ப்பணம் கொடுப்பதும் அற்புதமான நல்ல பலன்களை கொடுக்கின்ற ஆரோக்கியமான நல்ல நாள். தொடர்ந்து செல்வோம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் அனைத்தும் உடைய அருணாச்சலா.